ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்துவோட வீட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை இல்லாத கூட முத்தோட வீட்டில் வந்து காலை பொழுது விடியாதுங்க. இங்கே வந்து மனோஜை வந்து கடையில் வேலை செய்த பொண்ணை வந்து எப்போவுமே மரியாதையாக பேசினா யாராக இருந்தாலும் மரியாதையாக நடந்து போகிறாங்கங்க. ரோகிணி பணம் எடுத்ததுக்கு வந்து வேலை செய்கிறவங்க மேலே பழியை போட்டா அப்போ அந்த பொண்ணு சும்மா இருக்குமா? அந்த பொண்ணு வேறு ரோகிணி மேலே அக்கா அக்கான்னு உயிரை வச்சு இருந்துச்சு. இந்த ரோகிணிக்கா எப்படியாவது யாரையாவது மாட்டி விட்டு அந்த அம்மா நல்லவளாக பேர் எடுக்கணும், அந்த இடத்துல வந்து பணத்தை இவ தான் எடுத்தான்ட்டு இங்கே சீனை போட்டு கதையை முடிச்சு விட்டாங்க. இங்கே பார்த்தா அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்கே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் சொல்லும் போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐடியா கொடுக்கும் போது அப்போது நம்ம முத்து வந்து சொல்லுவார், அவங்க மிரட்டினா நீங்கள் பயந்துடுவீங்களான்னும் போது அதுக்கு முத்து மீனா வந்து சொல்லும், சரி நீங்கள் பணம் கொடுத்ததே தப்பு, அதுவும் எப்படி கொடுத்தீங்க, கையில் கொடுத்தீங்களா இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்களான்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் போது இதே ஒரு எவிடன்ஸ் ஆயிடுச்சு ஆனும் போது அப்போ முத்து வந்து ஒரு ஐடியா கொடுப்பாரு. சரி நீ ஃபோனை ஆன் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட நீ வந்து மனோஜ் பேசுகிற மாதிரியே பேசுகிறா, அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கின்னு அந்த வீடியோ வச்சு அந்த பொண்ணை நம்ம பிளாக்மெயில் பண்ணலான்னும் போது அந்த இடத்துல வந்து அப்படியே ரோகிணி யோசிக்கும், பரவாயில்லையே இவனுக்கு எவ்வளவோ நம்ம கெட்டது பண்ணியிருக்கிறோம், இன்றைக்கி நல்லதை பண்ணுறானே, சரிங்க நம்ம அப்படியே பண்ணலான்ட்டு அப்படியே அந்த குடும்பமே வந்து டீமை வந்து கலைப்பாங்க. முத்து வந்து அப்படியே மீனா கிட்ட சொல்லுவார், பத்தியா மனோஜுக்கு ஒரு ஐடியா கொடுக்க போய் வந்து எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு மீனா, என்னன்னும் போது காலையில் சர்ப்ரைஸ்ன்னும் போது இவங்கள வந்து காரில் உட்கார வச்சுட்டு இங்கே வந்து அப்படியே மீனாவோட தங்கச்சி வீட்டுக்காரங்கிட்ட வந்து பேசுவார். என்னடா உன்னை நான் அடிச்சேன்ட்டு போயிட்டு என்னோடய மச்சினிச்சிக்கிட்டெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா, ஆமாம் உன்னை எப்படியாவது நான் பிரிக்கணுன்ட்டு நான் நினைக்கிறேன், அதால் நான் பண்ணுவேன் என்னும் போது இப்படியே வந்து முத்து வந்து அவங்க மச்சினிச்சி ஒய்ஃப் கிட்ட அப்படியே பேசினே இருக்கும்போது உண்மையை வந்து வாங்கிடுறாருங்க. வாங்கிட்டு இதோ உன்னை அடிக்கிறதுக்கு 2 பேர் வராங்க பாருன்னும் போது நீங்கள் உள்ளே வரலான்னும் போது பார்த்தா மீனாவும் மீனாவோட தங்கச்சும் வருதுங்க. அந்த இடத்துல அப்படியே மீனாவோட தங்கச்சி வீட்டுக்கார் பயந்து போய் நிற்கிறாரு. ஏன்னா எல்லாம் சொன்னதுமே வந்து பொய் தான்ட்டு மீனாவோட தங்கச்சி வந்து முத்து மேலே ரொம்ப கோவமாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து முத்து வந்து அழகாக சீனை போட்டு காமிச்சிட்டாரு. இதுக்கு மேலே எப்படி முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரில மீனாவோட தங்கச்சி. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கூட.